வணக்கம் சார்.
வணக்கம்.
vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது jayalalitha போட்டோவை பயன்படுத்துறீங்க. அதிமுக தேமுதிக வாக்குகளை குறிவைத்தும் உங்க தலைவர் நேரடியாக பிரச்சாரத்தில் பேசுறாரு. ஏன் சார், என்ன எதனால இந்த வியூகத்தை கையில் எடுக்கிறீங்க?
இல்ல, வியூகம்ன்றது இல்லை, எங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு அதிமுக போட்டியிடலை. அதிமுக போட்டியிடாத சூழ்நிலையில அவர்களுடைய வாக்குகளை நாங்கள் பெறுவது என்பது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. ஏன்னா கடந்த காலங்களில் அவர்களுக்கான இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் காப்பாற்றி கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை வந்து அவர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். கடந்த இடைத்தேர்தலில் இதே இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் முழு மூச்சாக வேலை செஞ்சோம். இப்ப அவங்க போட்டியிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஒரு கேள்வி வரப்போறது இல்லை. அவங்க போட்டியிடாத சூழ்நிலையில அவர்கள் எங்களுக்கு செய்வது தானே ஒரு நன்றி கடனாக இருக்கு.
திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே ஊழல் கட்சிகள்னு பேசுறீங்க. அந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்று தான் பாமகன்னு பேசுறீங்க. ஆனா தேர்தல் நேரத்தில் செல்வி jayalalithaவினுடைய புகைப்படத்தை பயன்படுத்துறது எப்படி சரியா இருக்கும் இப்படி பேசிட்டு?
அப்ப இல்லை, எங்களுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கிறாங்க இல்லையா, எங்களோட கூட்டணி கட்சிகளை வந்து நாங்க வந்து சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில நாங்க அதை போட தான் செய்வோம்.
ammk ops அவங்களுக்காக தான் போடுறீங்கன்னு சொல்றீங்களா?
நாங்க எல்லாருக்காகவும் தான் சேர்த்து தான் போடுறோம். இது வந்து அவர்கள் வந்து தார்மீக தலைவராக எல்லாரும் தான் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்காக அவங்களுக்காகலாம் இல்லை. அது எங்களோட கூட்டணி கட்சியில இருக்கவங்களும் வந்து சேர்த்து தான் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அதிமுகவும் அவங்க ஏத்துக்கிறாங்க. அதற்காக நாங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, செல்வி jayalalitha சிறையில் அடைக்கப்பட்ட போது அவங்க சிறையிலிருந்து வெளியே வந்த அப்புறம் இங்கிருந்து கர்நாடகாவுக்கு போயிட்டு அந்த வழக்கில் கர்நாடக அரசு மேல்முறையீடு பண்ணணும்னு பாமக அப்பவே நீங்கள் முயற்சி பண்ணீங்க. அந்த அளவுக்கு jayalalitha எதிர்ப்புல உறுதியாக இருந்தவங்க இன்னைக்கு தேர்தல் வரும்போது மட்டும் ஏன் பயன்படுத்துறீங்க?
அப்ப அதற்கு பிறகு தானே நாங்க அதிமுகவோட கூட்டணியில இருந்தோம். இப்ப இந்த விக்கிரவாண்டியில இந்த கேள்வி ஏன் எழுது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதற்கு பிறகு தானே எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியை நாங்க காப்பாத்தி கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலோட சேர்ந்து நாங்க பதிமூணு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடும் பொழுது நாங்க ஒரு தொகுதி கூட எங்களுக்கு வேண்டாம், எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியை காப்பாத்தி கொடுப்போம், இதே அதிமுக ஆட்சியை காப்பாத்தி கொடுப்போம். ஏன்னா அன்றைக்கு இருந்த சூழ்நிலை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை திமுக ஒரு பொது எதிரியாக இருக்கிறாங்க. ரொம்ப மோசமான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டுல கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல திமுக வந்து ஒரு பொது எதிரியாக எல்லாரும் சித்த வா சேர்ந்து வாக்களிச்சு ஒரு பொது எதிரிக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதன் அடிப்படையில தான் மருத்துவர் anbumanai ராமதாஸ் அவர்கள் வந்து வாக்கு சேகரிக்கிறாரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கீங்க. அவங்க bjp அதிமுகவுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கூட்டணி சேர மாட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியாக பேசுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலுக்கு மட்டும் நீங்க இப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறது ஃபியூச்சர்ல பெரிய பிரச்சனையா இருக்காதா?
இது எது எல்லாமே வந்து தேர்தல் நேரத்துல தாங்க வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்குதுன்றதை கணிப்பதற்கு நம்ம என்ன இங்க ஜோசியம் பாக்குறோமா, ஆருடம் பாக்குறோமா? திமுக கூட்டணி அப்படியே என்ன பிரச்சனையே இல்லாமலா இருக்கு? எத்தனை விஷயங்கள்ல முரண்பாடுகளா இருக்கு. இப்ப கள்ளச்சாராய விஷயம் எடுத்துக்கோங்களேன்.
கள்ளச்சாராய விஷயத்துல இன்னைக்கு எல்லாம் ஆதரிக்கிறாங்களா கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம்? உதாரணத்துக்கு சொல்லணும், அது யார் பொறுப்புன்னு அந்த கூட்டணி கட்சியில இருப்பவங்க எல்லாருக்கும் தெரியும் இல்ல? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன வேணுமானாலும் நடக்கலாம். இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த தேர்தல அதிமுக போட்டியிடல, போட்டியிடாம புறக்கணிச்சிருக்கிறாங்க. புறக்கணிச்சிருக்கும் போது அவர்களுடைய வாக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நன்றி உணர்வோடு வந்து சேரணும். அதுதான் எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை. அந்த அதிமுக வாக்காளர்களுக்கு ஏன் நாங்க இந்த கோரிக்கையை மீண்டும் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இக்கட்டான சூழ்நிலையில ஒரு ஒரு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் நாங்க கூட இருந்து காப்பாத்தி கொடுத்துருக்கோம். வேற எந்த கட்சி காப்பாத்தி கொடுத்துருக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சிக்கு ஒரு ஆபத்து வந்த போது எங்களை நாங்க தியாகம் பண்ணோமா இல்லையா? அதற்கு பிறகு நாங்க எங்களுடைய இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அந்த அதிமுக கிளை பொறுப்பாளர்களுடைய எங்களுடைய கிளை பொறுப்பாளர்கள் எந்த அளவுக்கு உயிரை கொடுத்து வேலை செஞ்சாங்கன்றதை அவங்க மறந்துட மாட்டாங்கல்ல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு போட்டியிடலை. நீங்க போட்டியிடாத போது எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, நாங்க வெளிப்படையா கேட்கிறோம். இதுல என்ன இருக்கு
jayalalithaவோட படத்தை பயன்படுத்துறீங்க, அவங்கள வந்து நீங்க உங்களுடைய கொள்கை தலைவராவோ இல்லை அவங்கள ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவரா ஏத்துப்பீங்களா நீங்க?
சார்? நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே பயன்படுத்தணும் சார்.
இல்ல கூட்டணியில அந்த கட்சி இருக்கும்போது ஓகே சார், இப்ப கூட்டணியில இல்லாத போது கேட்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பயன்படுத்தணும், இருபத்தி ஒண்ணுல பயன்படுத்தணும். அதற்கு பிறகு இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் பயன்படுத்தி இருக்கிறோம். எங்க பயன்படுத்தாம இருந்திருக்கிறோம்?
ஒரு பக்கம் நீங்க திமுக எதிர்ப்பு உறுதியா பேசுறீங்க. நேத்து anbumanai ராமதாஸ் பேசின ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல நாம் தமிழர் கட்சியை அவர் கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரியான ஒரு விஷயம். நாம் தமிழர் மேடையில seeman பொதுவாகவே anbumanai ராமதாஸ் குறித்தோ அல்லது பாமக குறித்தோ மரியாதையா தான் பேசுறாரு, எங்க ஐயான்னு பேசுறாரு, எங்களுடைய சின்ன ஐயான்னு பேசுறாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு நாம் தமிழர் பக்கமும் உங்களுடைய எதிர்ப்பு ஏன் துவங்கியிருக்கு?
இதெல்லாம் ரெட்டை வேடம்ங்க. நாம் தமிழருடைய அஹ் ரெட்டை வேடத்தை வந்து நாங்க மக்களிடம் வந்து இப்ப கொண்டு போறோம். மரியாதைக்குரியவர்கள் அஹ் பேசுறார்கள்னு சொன்னா அந்த கட்சியினுடைய வேட்பாளர் தான் தருமபுரியில வந்து anbumanai அவங்க anbumanai சௌமியா anbumanai அவர்களை நான் தான் தோக்கடிச்சேன், எனக்கு திமுக தோத்ததெல்லாம் கூட பெருசு இல்ல, சௌமியா anbumanai அவர்கள் தோத்ததுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி பேசினதெல்லாம் இருக்குல்ல. அப்ப யார் உங்களுடைய உண்மையான எதிரி? ஐயா மரியாதைக்குரிய ஐயான்றீங்க, மரியாதைக்குரிய anbumanai அவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அவர்கள் தானே உங்களுடைய முதல் எதிரியாக நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ரெட்டை வேடம் போடுறீங்க. என்ன அப்படி பண்ணிட்டோம்? எது வந்தாலும் வெளிப்படையா பேசுங்க. நாங்க வெளிப்படையா தானே பேசுறோம். பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படையா தானே எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மறைமுகமா செய்வதற்கு தெரியாத காரணத்தினால் தானே இவ்வளவு பழியை நாங்க சுமந்துட்டு இருக்கிறோம்.
நாம் தமிழர் அப்ப இந்த தேர்தலில் உங்களுடைய பிரதான எதிரி யார், திமுகவா நாம் தமிழரா?
எங்களை பொறுத்தவரை நாங்க வெற்றி பெற வேண்டும். எங்களுக்கு பிரதான எதிரி, பிரதானம் இல்லாத எதிரி என்பதெல்லாம் எங்களுடைய கேள்வி கிடையாது. நாங்கள் வெற்றி பெற வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த மக்களுக்கு ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருந்த திமுகவிற்கு மாற்றாக நாங்க வந்து வெற்றி பெற வேண்டும். அப்ப திமுகவுக்கு எதிரான வாக்குகளை வந்து சித சிதறடிப்பதற்காக ஒருத்தங்க வந்து இந்த களத்துல நிக்கிறாங்க அப்படின்னும் போது எல்லாருக்கும் சேர்த்து தான் நாங்க விமர்சனம் செய்வோம்.
வன்னியர் இடஒதுக்கீடு மறுபடியும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் திமுக பேசுதுன்னு நீங்க விமர்சிக்கிறீங்க. ஆனா அவங்க தரப்புல இருந்தும் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே, தேர்தல் வரும்போது தான் வன்னியர் இடஒதுக்கீடு இந்த இடஒதுக்கீடு விஷயங்கள் எல்லாம் பாமக பேசும் அப்படிங்கிற விமர்சனம் உங்க மேல வைக்கப்படுது.
சரி, நீங்க பொதுவான ஆள் தானே, ஒரு பத்திரிகையாளராக நீங்க பொதுவான ஆள் தானே, நீங்க உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நாங்க தேர்தல் நேரத்துல மட்டும்தான் பேசுறோமா இல்ல எல்லா நேரத்திலையும் பேசுறோமா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்த உடனே நாங்க யாரை போய் சந்திச்சோம்? அன்னைக்கு எந்த இடைத்தேர்தல் வந்தது? அன்னைக்கு எந்த பொது தேர்தல் வந்தது? இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு மூன்று முறை மருத்துவர் anbumanai ராமதாஸ் அவர்கள் நேரடியாக சென்று ம-, மரியாதைக்குரிய முதலமைச்சரை நேர்ல சந்திச்சு வலியுறுத்தினாரா இல்லையா? அன்னைக்கு எல்லா பத்திரிகையாளரும் பேட்டி எடுத்தீங்களா இல்லையா? அப்ப எந்த தேர்தல் வந்துருச்சு? அதற்கு பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் ஆஹ் நேரடியாக சென்று சந்திச்சார்ல, நேரடியாக சென்று சந்திச்சு அவருடைய கோரிக்கையை வைத்தார்ல, அன்னைக்கு எந்த தேர்தல் வந்துருச்சு? இத்தனை ஆண்டு இத்தனை இந்த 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 மூன்று ஆண்டு காலத்துல எத்தனை அறிக்கைகள் நாங்க கொடுத்திருக்கிறோம், எத்தனை போராட்டங்களை முன்னெடுக்கிறோம், அப்ப எந்த தேர்தல் வந்துச்சு? இப்ப யாரு தேர்தலுக்கான அரசியலை செய்றீங்க? இதே ப போன இடைத்தேர்தல் வந்தப்ப பதினஞ்சு சதவீதம் கொடுப்பேன்னு வந்து சொன்னீங்க. அது எதுக்கான அரசியல்? இடஒதுக்கீடுக்கான அரசியல். அதோட விட்டாச்சு. அதோட இந்த தேர்தல் வந்த போது கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றீங்க. இது எதை திசை திருப்புவதற்கான அரசியல்? எந்த மக்களை ஏமாற்றுவதற்கான அரசியல்? இடஒதுக்கீடு பிரச்சனையா சட்டமன்றத்துல நாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எழுப்பும் போது சட்டமன்றத்துல முதலமைச்சர் என்ன சொன்னாரு? அதற்கான தரவுகளை எல்லாம் சேகரித்து கொண்டு இருக்கிறோம், அதற்காக நாங்க ஆணையம் அமைச்சிருக்கிறோம், மிக விரைவில் வந்து நாங்க அதை வந்து நிறைவேற்றி தருவோம்னு சட்டமன்றத்துல பேசுனீங்களா இல்லையா? அப்ப இப்ப என்ன மாதிரியான அரசியல் இது? அந்த மக்களை ஏமாற்றுகின்ற அரசியல் தானே. யார் தேர்தல் நேரத்துல அரசியல் பண்றான்றது தெரியும்ல மக்களுக்கு.
இந்த இடைத்தேர்தலை பாமக எதற்காக இந்த தேர்தலை பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? இப்போ உங்களுடைய அறிக்கைகள் மூலமாகவே நீங்க சொல்றீங்க, ஆளுங்கட்சி வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க, அங்க பண விநியோகம் நடக்குது, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா போலீஸ் செயல்படுறாங்கன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் மூலமா பாமக என்ன சொல்ல முயற்சிக்கிறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு மாற்று சக்தியை உருவாக்குவதற்காக இந்த தேர்தலை நாங்க சந்திக்கிறோம்னு முன் தெளிவாகவே ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம். அதனுடைய அடிப்படையில இன்றைக்கு அதிமுக போட்டியிடல. அதிமுக போட்டியிடாம விலகிய பொழுது அவர்களுடைய ஆதரவையும் சேர்த்து கொடுங்க, நமக்கெல்லாம் ஒரு பொது எதிரியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சி திமுக தான். இவ்வளவு வந்து மக்களை வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சொன்ன வாக்குறுதியை எதையுமே செய்யல, வெறும் பணபலத்தை வைத்து மட்டுமே வென்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்போ நம்ம ஜனநாயக ரீதியாக நம்ம போட்டியிட்டு நம்ம வென்ற விட சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அப்போ உங்களுடைய ஆதரவை சேர்த்து கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோம். அப்ப எங்க நாங்க இவங்க சொல்லக்கூடிய விஷயம், திமுகவுடைய அந்த மக்கள் விரோத ஆட்சியை மக்களிடம் வந்து வெட்ட வெளிச்சமாக தோலுரித்து காட்டுவதற்காக தான் இந்த தேர்தலில் நாங்க நிக்கிறோம்.
இப்போ நீங்க வெளிப்படையா பேசியும் அதிமுக தலைமையிடமிருந்து ஒரு ஆதரவோ இல்லை அதற்கான சிக்னல் எதுவுமே வரலையே சார்.
அவங்க கொள்கை ரீதியாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. எங்களுடைய தலைவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துவதே பெருமைன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படித்தான் சொல்ல முடியும். அதை தாண்டி வேற எப்படி சொல்ல முடியும்?
இப்போ மறைமுகமா உங்களுக்கு தான் ஆதரவா?
அது நீங்க நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அவங்க. ஆனா நன்றி மறப்பவர்கள் அல்ல. அதிமுகவினர் ஒரு சதவீதம் கூட நன்றி மறப்பவர்கள் அல்ல. அது நாங்க நம்புறோம். அதன் அடிப்படையில தான் தார்மீகமாக கேட்கிறோம். வேற எந்த கட்சிக்கு உரிமை இருக்கு சொல்லுங்க? வேற எந்த கட்சி? இப்ப நாம் தமிழர், இப்ப திமுக போட்டியிடுறாங்க, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய கட்சி ரெண்டு கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி. எங்களுக்கு இவ்வளவு உரிமைகளை நாங்க சொல்றோம். நாம் தமிழருக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க? போன வாட்டி ஆட்சி அதிமுக ஆட்சி வராம இருந்ததுக்கு யார் காரணம்? இதே மாதிரி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரித்ததனுடைய விளைவு தானே அதிமுக ஆட்சியே வர முடியாத சூழ்நிலை போச்சு. போன இடைத்தேர்தலில் அதே பொது தேர்தலில் இதே விக்கிரவாண்டி தொகுதியில தோப்பதற்கு யார் காரணம்? அதிமுக தோப்பதற்கு யார் காரணம்?
நாங்க எங்களை தியாகம் செஞ்சு அதிமுக இயக்கத்தை நாங்க காப்பாத்தி கொடுத்துருக்குறோம், ஆட்சியை நிலைநாட்டி கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு உரிமை இருக்கா? வேற யாருக்கு எங்களோட அதிகமான உரிமை இருக்கு?
இல்லை, எல்லாருமே கிளைம் பண்றாங்களே, திமுகல ஏவா வேலுவும் சொல்றாரு அதிமுக வாக்குகள் எங்களுக்கு தான் வரும், எம்ஜிஆரே ஒரு காலத்துல திமுகல இருந்தாரு.
ஏவாவேலு கூட தான் அதிமுகல இருந்தாரு, அவர் கூட தான் ஆரம்பத்துல அதிமுகல இருந்தாரு. யார் வேணாலும் கேட்டுட்டு போலாம்ல, கேட்கறது கேட்கலாம், முடிவு செய்ய வேண்டியது அந்த அதிமுகவுடைய வாக்காளர்கள் தானே. நாங்க அதனாலதான் நாங்க வெளிப்படையாக எங்களுக்கு நாங்க சொல்றோம், திமுக வந்து அதிமுகவை காப்பாத்தி கொடுத்துருச்சா? இல்ல காப்பாத்தி கொடுத்துருவாங்களா? திமுகவுடைய பொது எதிரி யாரு? அதிமுக என்பதே அந்த தொண்டர்கள் அத்தனை பேரும் தெரிவாங்க. எம்ஜிஆர் திமுக தான் இருந்தார். ஏன் வந்து அதிமுகவை ஆரம்பிச்சாரு? எதற்காக அதிமுக என்ற ஒரு கட்சியை துவங்கினாரு? திமுகவை எதிர்த்து தானே துவங்கினாரு. அப்புறம் எல்லாம் மக்களை ஏமா திமுகவிற்கு இத்தனை ஆண்டு காலமா மக்களை ஏமாத்துறாங்க, தொடர்ச்சியாக ஏமாத்துறாங்க. அதனுடைய அடுத்த புள்ளி இப்படியும் ஏமாத்தலாம்னு நினைக்கிறேன்.
இறுதியா vijay இப்போ இன்னைக்கு பேசியிருக்காரு, அதை பத்தியும் கேட்கணும்னு நினைக்கிறேன். கல்வி விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில பேசும்போது முதல் முறையா ஒரு அரசியல் ஸ்பீச் அவரோடது. அதுல neet தேர்வுக்கு எதிராக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. பாமகவினுடைய நிலைப்பாடு என்ன, அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
நாங்க வரவேற்கிறோம். neet தேவையில்லை என்பதுல பாமகவும் தெளிவா தான் இருக்கிறோம். நாங்க எந்த மாற்று கருத்துலையுமே அதுல இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கும் பொழுதே முதல் முதல்ல உண்ணாவிரத போராட்டத்தை திமுகவுக்கு முன்னாடி துவங்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மருத்துவர் anbumanai ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த வரைக்கும் இந்த neet டை உள்ள நுழைவதற்கு அனுமதிக்கல. ரெண்டு முதல் அந்த டிராஃப்ட் ப்ரொபோசல் வந்த போது அதை நிராகரிச்சு அனு அனுப்புனவர் மருத்துவர் anbumanai ராமதாஸ் அவர்கள். அவருடைய பதவி காலம் போன பிறகு அதே காங்கிரஸ் அரசு இதே திமுகவுடைய தயவோட தான் குலாம் நபி ஆசாத் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அந்த ப்ரொபோசல் வைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டது neet. நாங்க அந்த ஆரம்பத்திலிருந்தே neet வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய. neet மட்டுமல்ல, எந்தவித நுழைவுத் தேர்வுமே வேண்டாம். ஏன்னா கிராமப்புற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அது நுழையா தேர்வாக மாறிவிடுகிறது அப்படின்றதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய கோட்பாடு. அதுல நாங்க தெளிவாக தான் இருக்கிறோம். அந்த வகையில மரியாதைக்குரிய vijay அவர்கள் கூறிய அந்த கருத்துக்களை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்க தான் செய்யும். Sir, thank you thank you
Thank you so much sir.